ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் 13 திதிகளை பார்த்திருக்கிறோம். திதிகள் வரிசைகளை 14வது திதியாக வருவது சதுர்தசி. ஏற்கனவே 4வது திதியை சதுர்த்தின்னு சொன்னீங்களே அப்படின்னு. ஆம், அது சதுர்த்தி, இது சதுர்தசி. கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சவுண்டு ப்ரொனவுன்சியேஷன் இருக்கும். ஆனால் ப்ரொனவுன்சியேஷனை வச்சுட்டு நீங்கள் இது மாதிரி அந்த ஒலிகளை வச்சு டிஃப்ரென்ஸ் இருக்குது அதில் கூட. சதுர்தசி சதுர்த்தி, 4வது வர்றது சதுர்த்தி, 14வது வருவது சதுர்தசி. இந்த ரெண்டு வேறு வேறு டிஃப்ரெண்ட்டான இதுங்க. இந்த சதுர் அப்படிங்கிறதுக்கு 4 அப்படின்னு பொருள். சதுர் அப்படின்னா 4 தான். சதுரம் அப்படின்னு வரும் அப்படிங்கிற வேற ஒரு விஷயம் இருக்குது. இதில் சதுர் அப்படிங்கிற வடமொழி சொல்லில் 4 அப்படிங்கிற அர்த்தத்தை குறிக்குது. மற்ற திதிகளில் 2 இடங்களில் சூரியன் ஒளி கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தோம். 10 வீடுகள் மேலே விழுகணும். இதில் வந்து 8 வீடுகள் மீது மட்டும்தான், 8 ராசிகளில் மட்டும்தான் சூரியனின் ஒளி கிடைக்கும். 4 ராசிகளில் சூரியனின் ஒளி கிடைக்காது. அப்படி 4 ராசிகள் என்ன அப்படின்னா மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு, மீனம். இந்த 4 ராசிகளில் நிற்கக்கூடிய கிரகங்கள் இருட்டு பாவங்களாக இந்த 4 வர்றதுனால இருட்டு பாவங்களில் இருக்கிற கிரகங்களாக கருதப்படும். இதுவே வைகாசி மாதமோ அல்லது ஆனி மாதமோ பங்குனி மாதமோ புரட்டாசி மாதமோ அல்லது மார்கழி மாதம் பிறக்கிறவர்களுக்கு இது கொஞ்சம் கடுமையாக முடக்கு அப்படிங்கிற விஷயம் சேர்ந்து திதியோடு சேர்ந்து இவர்களை பாதிக்கும். இவ்வளவு இக்கட்டுகள், இவ்வளவு நெருக்கடிகள் இந்த இதில் ஏன் சொல்லப்படுகிறது, ஏன் விஷயம் அப்படின்னீங்கன்னா, இந்த திதியில் நெகட்டிவாக எடுத்த எடுப்பில் சொல்கிறேன்னா இதெல்லாம் திதி தோஷ நிவர்த்தியில் செய்து கொள்ளுகிறதுக்கு உண்டு. இந்த சம்பவங்கள் எப்படி நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்ப்போம். ஆரம்பத்தில் கல்வி நிலையில் புதன் இருள் சூழ்ந்த ஒரு தன்மையை கொடுப்பார். அடுத்தது திருமணத்துக்கு பிறகு குரு இருள் சூழ்ந்த நிலையை கொடுப்பார் அப்படிங்கிறத இருட்டு பாவங்கள் உண்மையில் வந்து இந்த 2 கிரகங்கள் தான் இருட்டு கிரகங்கள். என்னை பொறுத்தளவு மாற்று கருத்து இருக்குது. மற்றவங்க நிறைய படித்தவங்க சொல்கிறத காட்டிலும் கூட நாம் கொஞ்சம் மாறுபட்ட கருத்தை சொல்கிறோம். 2 பாவங்கள் அந்த பாதிக்கப்படுறதா நம்ம எடுத்துக்கிறோம். 2 கிரகங்கள் அப்படின்னு அதிகமாக சுருக்கமான சுவாரத்தில் சொல்லணும்னா 2 கிரகங்கள் புதனும் குருவும் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. ஒருவேளை நான் சொன்ன இந்த பங்குனி மாதத்தில் அப்படின்னா புதன் கன்னிராசி புதன் பாதிக்கப்படுவார், அங்கே முடக்கு வரும். அல்லது அதாவது மார்கழி மாதம் அப்படின்னா மார்கழி மாதத்துக்குள் எப்படி தேதிகள் இருக்கோ அதை பொறுத்து சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டோட குரு பாதிக்கப்படுவார். இதுவே புரட்டாசி மாதத்தில் என்றால் குரு நிச்சயமாக மீனராசி பாதிக்கப்படும். தனுசில் இருக்கும்போது மார்கழி மாதத்தில் தனுசில் இருக்கும் சூரியன், அங்கேயே சூரியனுக்கு பாதிப்பு ஏற்படும், முடக்கு ஏற்படும். அப்போ குரு பாதிக்கப்படுவார். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, வைகாசி மாதத்தில் மட்டும் சந்திரன் பாதிக்கப்படும். சந்திரன் பொதுவாகவே இந்த இதுக்கு பாதிக்கப்படும். அதுக்கு முன்னாடி ஆனி மாதத்தில் பிறந்தால் முடக்காக புதன் வருவார். இப்படி இந்த விஷயங்கள் உண்டு. இதில் தவிர மீதி மாதங்களில் பிறப்பவர்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த பலன்களில் ஏற்கனவே 4 இது போக முடக்கும் மாட்டினால் சிரமங்கள் அதிகமாகும். ஒன்று, வைகாசி மாதத்தில் பிறப்பவர்களுக்கு சந்திரன் கடகராசி முடக்காக வரும். அப்படி முடக்காக வரும்போது திதியை பற்றி பேசும்போது ஏன் முடக்கை சொல்கிறோம், மற்றதுக்கெல்லாம் சொல்லலை அப்படின்னா, ஏற்கனவே 4 வீடுகள் திதி சூன்யத்தில் இருப்பது போக இந்த முடக்கும் அங்கே சேர்ந்தால் ஏற்கனவே இது மனதின் மீதான ஆதிக்கத்தில் தான் இந்த ராசியை பாதிக்கப்படும். இந்த திதியில் மனதின் மீது அதீதமான தாக்குதலை பிறர் நடத்துவார்கள். ஏன் நடத்துகிறார்கள் என்றால், இந்த திதியில் பிறப்பவர்களுக்கு பற்றி பாசிட்டிவ் என்னென்னா, மிகப்பெரிய வழிகாட்டிகள். இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிற அடிப்படை இல்லாமல் கொடுத்தால் கூட எந்த விஷயமா இருந்தாலும் சரி, குடும்பம், பெண்கள் முதல் கொண்டு யாராக இருந்தாலும் ஆண் பெண்கள் வித்தியாசமாக தாண்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிற அடிப்படை இல்லாமல் ஒரு நிர்வாகத்தை கொடுத்தால் கூட அவர்கள் பொருளாதார குடும்பம் சரி, நிறுவனங்களையும் சரி, அரசியல் சாணக்கியத்தனங்களையும் சரி, அரசியலும் சரி, எந்த விஷயத்தை இவர்களிடம் கொடுத்தாலும் அதை மிக தேர்ந்த திறமையான முறையில் நடத்தி செல்லுகிற ஆற்றலை இயற்கை இவர்களுக்கு கொடுக்கிறது. அது போக மிக மிக பெரிய சாணக்கியமான புத்திசாலித்தனமானவர்கள். பிறகு ஏன் புதனும் குருவும் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா சொல்கிறாங்க அப்படின்னு, அப்படியல்ல, அது ஒரு இருள், அவ்வளோதான். அது ஒரு இருள்னு தான் சொல்கிறோமே தவிர முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட, முடக்காக இருந்தாலும் கூட அதையும் தாண்டி சிந்திக்கக்கூடிய ஆற்றலை இயற்கை இவர்களுக்கு கொடுக்கும். விஞ்ஞானிகள் பெரும்பாலும் புதிய கண்டுபிடிப்பை உலகுக்கு தருகிறவர்கள், அது மாதிரியான விஷயங்களை செய்பவர்கள், பெரிய பெரிய நிர்வாகத்தில் ஆலோசனை சொல்பவர்கள், அரசியலில் ஆலோசனை சொல்பவர்கள், குடும்ப வழிகாட்டுதலில் ஆலோசனை சொல்பவர்கள், நிறுவனங்களில் மேல் பதவிகளிலிருந்து வழி நடத்துகிறவர்கள், இவர்கள் எல்லாரும் இந்த சதுர்தசி திதிக்குள் இருந்தால் அந்த நிறுவனம் மென்மேலும் வளர்ந்து விரிவடைந்து கொண்டே செல்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இவர்கள் யோசனைகள் அத்தகு கூர்மையாகவும் நடைமுறைக்கு ஒத்து வருவதாகவும் நடைமுறை சிக்கல்களை, வாழ்வியல் சிக்கல்களை உடைத்தெறிவதாகவும் இருக்கும். ஒரு குடும்ப நிர்வாகம் முதல் கொண்டு எதை கொடுத்தாலும் அதை மிக சாமர்த்தியமாகவும் தெளிவாகவும் நடைமுறைக்கு வாழ்க்கைக்கு ஒத்து வருகிற மாதிரியும் இவர்களால் செய்துவிட நடத்தி செல்ல முடியும். அப்படி நடத்தி செல்லுகிற போது இவர்கள் மீது ஒரு பொறாமை எழுகிறது. இவர்கள் அதீதமான புத்திசாலிகள் என்பதால் இவர்களை நேருக்கு நேராக வெற்றி கொள்ள முடியாதவர்கள் இவர்களை புறம் பேசுகிறார்கள், இவர்களை பற்றி அவதூறுகளை சொல்லுகிறார்கள். நேருக்கு நேராக மோத முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க, குறை சொல்ல ஆரம்பிப்பாங்க. இதை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு பொறாமைத்தன்மை வருகிறது, இந்த திதியின் மீது வருகிறது. அப்படி வருகிற போது அதை எதிர்கொள்வது நேருக்கு நேராக அல்லாமல் புறம் பேசுவதாக பல நேரங்களில் மாறிவிடுகிறது. இது இயற்கையே. பல நேரங்களில் இவர்களோடு தொடர்ந்து பலரும் பயணிப்பதில்லை. அவர்களை தாண்டி சிந்திக்க முடியாதவர்கள் விலகுகிறார்கள். அதுவும் குறை சொல்லிக்கொண்டு விலகுகிறார்கள். பின்னாளில் எவ்வளவு உதவி செய்திருந்தாலும் இவர்கள் காயங்கள் பட்டு கொண்டிருப்பார்கள். நிரந்தர நட்பை பெறுவதற்காக இவர்கள் எவ்வளவுதான் வளைந்து கொடுத்தாலும் அந்த நட்பு நிரந்தர நட்பாக இல்லாமல் பல்வேறு நிலைகளில் இவர்கள் மீது செய்கிற அல்லது செய்யாத பழிகளை சுமந்து கொண்டு வெளியேறி அப்படித்தான் இவங்க மேலே பழிகளை சொல்லி சொல்லி அது இந்த காரணம் அந்த காரணம் எதையாவது ஒரு காரணங்களை சொல்லி அந்த காரணங்களை மேற்கோளாக வைத்துக்கொண்டு இவர்களை தாண்டி சிந்திக்க முடியாதவர்கள் இவர்கள் மீது சொல்லுகிற பழிகளும், இவர்களை தாண்டி சிந்திக்க முடியாதவர்கள் இவர்கள் மீது இது குத்துகிற முதுகில் குத்துகிற தன்மையும் இவர்களை காயமாக்கும். இதனால் சந்திரன் பலவீனமாகும். இது இந்த திதியில் பிறப்பவர்களுக்கு நேருகிற சோர்வடைய வைக்கிற மிகப்பெரிய விஷயம். தன்னம்பிக்கையை உடைக்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை மனம் சார்ந்து தான் இவர்களை கவிழ்ப்பார்கள். மனம் சார்ந்து நம்பிக்கையை உடைப்பது போல இவர்களிடம் குற்றச்சாட்டுகளை வைப்பார்கள். அப்படி குற்றச்சாட்டுகளை வைக்கும்போது மனம் சோர்வடையும். இன்னொன்று, தனகாரகன் பாதிக்கப்படுகிறது கொஞ்சம் பொருளாதார சோர்வு தருமானாலும் அதை போராடி வெல்லுகிற ஆற்றலை புதன் தருகிறது என்றாலும் கூட இதையெல்லாம் சமன்படுத்தி செல்லுகிற போது இவர்களின் அந்த ஆற்றலை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையோ அல்லது இந்த ஆற்றலை பயன்படுத்துகிற போது வெற்றி பெறும் வரை இவர்களோடு இருந்து விட்டோம், வெற்றி பெற்ற பிறகு இவர்களை விட்டு விலகிச் சென்ற குற்றச்சாட்டுகளை இவர்கள் மீது சொல்லுவது நடைமுறையில் பல இடங்களில் நான் பார்க்கிறேன், பல ஜாதகங்களில் நான் பார்க்கிறேன். இன்னொன்று, திருமணத்துக்கு முன்னால் திருமணத்துக்கு பின்னால் என்று விஷயங்கள் இதாக இருக்கும். பெண்களால் பாதிக்கப்படுவார்கள், பெண்களே பெண்களால் பாதிக்கப்படுவார்கள். இன்னும் மாமியார்கள் அப்படிங்கிற விஷயத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள் இந்த சதுர்தசி திதியில் கொஞ்சம் அதிகம். இதில் பெண்ணை குறை சொல்கிறதாவோ மாமியார்களை குறை சொல்கிறதாவோ இல்லை. இந்த இயற்கை இவர்களோடு மாமியார் இருக்கிறவங்க ஏற்றுக்க முடிகிறது. தன் நிர்வாகம் கைவிட்டு போவதையோ இவர்களின் சாமர்த்தியங்களையோ இவர்களின் விஷயங்களையோ குற்றமாக சொல்லி நேரடியாக இல்லாமல் பல்வேறு அவதூறுகளாக பரப்பி பலவீனப்படுத்தி அந்த விஷயத்தில் இவர்களை நோகடித்து மனச்சோர்வின் காரணமாக இவர் சோறும்போது அதை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிற விஷயமும் நடக்கிறது. பல்வேறு மறைமுக சதிகளும் இதற்கு உடந்தையாக பல்வேறு நபர்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு கூட்டாக சேர்ந்து கூட இது விஷயங்கள் இவர்கள் மீது திணிக்கப்படுகிறது. இன்னொன்று, இதில் முடக்கம் வந்தால் கொஞ்சம் இவர்களின் மன ரீதியான தாக்கம் அழுத்தங்கள் உடைந்து போகிற நிலை வருகிறது. இதை பிறர் மிகைப்படுத்தி பேசுவார்கள். ஆனால் இவர்கள் அசாத்திய நம்பிக்கையோடு எதையும் எதிர்கொண்டால் எதையும் வெற்றி கொள்கிற ஆற்றலை இயற்கை தரும். திதி தோஷ நிவர்த்தி செய்துவிட்டால் அளப்பரிய ஆற்றலோடு இவர்கள் திகழ்வார்கள். அதற்குரிய விஷயங்களை காலம் கொடுத்து வெற்றியை கொடுக்கும். ஸோ இதை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திதி தோசை நிவர்த்தி செஞ்சுக்கணும், முடக்கு தோஷத்தை நிவர்த்தி செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுது. இதற்கான வழிமுறைகள் கோயில் குளங்கள் மூலமாகவே பண்ணிக்கலாம், அதை செஞ்சுக்கோங்க. நாம் நிறைய நேரம் பேசியிருக்கிறோம் சதுர்தசியை பற்றி. இவர்கள் வெற்றியாளராவதற்கு நிர்வாகத்தை ஒப்படைப்பதற்கு ஏற்றவர்கள் அறிவாளிகள். புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து தருகிற விஞ்ஞானிகள் கூட இவர்களை சார்ந்தவர்களைன்னு சொல்லியிருக்கோம். 11 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னொரு காணொலியில் காண்போம். தேவைப்படுகிற நண்பர்கள் ஜாதகங்களை ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இதற்கான தோசை நிவர்த்திகளை பண்ணிக்கோங்க. காண்டாக்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். 14 திதிகள் முடிந்தது. அமாவாசை பௌர்ணமி திதிகளை பற்றி அடுத்தது பார்த்துட்டு நம்ம இது பண்ணுவோம். இப்போ வந்து பௌர்ணமி நெருங்கிட்டு இருக்கிறோம். பௌர்ணமி அமாவாசை ஒட்டி நாளைக்கு முடிஞ்சால் பார்ப்போம். இல்லை அப்படின்னா பொங்கலுக்கு அடுத்து நிறைவாக நிச்சயமாக நாம் அடுத்த சப்ஜெக்ட் போயிடுவோம். பொங்கலுக்குள்ளேயே இந்த அமாவாசை பௌர்ணமி திதியை ஒட்டா போட்டு அதோட வீடியோக்களை முடிச்சுக்குவோம். திதி சார்ந்தது முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.